இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு ஆறு அணுக்கரு இயற்பியல் பாடத்தில் சிறு வினாக்கள் கேள்வியில் சாடி மற்றும் ஃபஜனின் இடப்பெயர்வு விதியை கூறுக அப்படிங்கிற கேள்விக்கான விடையை நம்ம பார்க்க போகிறோம். சாடி மற்றும் ஃபஜன் அப்படிங்கிறது இரண்டு அறிவியல் அறிஞர்களோட பேர். அவங்க இடம்பெயர்வு, எதனுடைய இடம்பெயர்வு அப்படின்னா கதிரியக்க இடம்பெயர்வு. அப்போ முதல்ல நமக்கு கதிரியக்கம்னா என்னன்னு தெரியணும். கதிரியக்கம் அப்படின்னா ஒரு தனிமத்திலிருந்து ஆல்ஃபா பீட்டா காமா கதிர்கள் வெளியேற்றப்படும் நிகழ்ச்சியை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கதிரியக்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு தனிமத்திலிருந்து ஆல்ஃபா துகள் வெளியேறினாலும் சரி, பீட்டா துகள் வெளியேறினாலும் சரி, காமா துகள் வெளியேறினாலும் சரி, அதை வந்து நம்ம கதிரியக்கம்னு சொல்லுவோம். அப்போ இங்கே என்ன ஆகுது, ஆல்ஃபா பீட்டா காமா வந்து ஒரு தனிமத்திலேருந்து இடம்பெயர்வு ஏற்படுது இல்லையா? அதனால் இந்த விதியை சாடி மற்றும் பஜனின் இடம்பெயர்வு விதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது எந்த உட்கருவிலிருந்து இந்த ஆல்ஃபா பீட்டா சிதைவு ஏற்படுதோ அந்த உட்கருவை தாய் உட்கருனும், இப்போது அது ஒரு ஆல்ஃபாவையோ பீட்டாவையோ வெளியேற்றினதுக்கு அப்புறம் புதுசாக ஒரு உட்கரு உருவாயிருக்கும் இல்லையா, அந்த உட்கருவை சேய் உட்கரு அப்படின்னு சொல்கிறோம். அது இன்னும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பின்னாடி வர எடுத்துக்காட்டுகள் பார்த்தா இன்னும் உங்களுக்கு புரியும். சரி, இந்த கேள்வியை ஒரு இரண்டு மதிப்பெண் கேள்வியாக கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு பேராகிராஃப், அதாவது இந்த விதி என்ன அப்படிங்கிறத மட்டும் எழுதுனா போதும். சரி, இந்த விதி என்ன சொல்லுது அப்படின்னா, ஆல்ஃபா துகளை ஒரு கதிரியக்க தனிமம் உமிழும் போது என்ன நடக்கும், பீட்டா துகளை ஒரு கதிரியக்க தனிமம் உமிழும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த சாடி மற்றும் ஃபஜனுடைய இடப்பெயர்வு விதி நமக்கு சொல்லுது. சரி, கதிரியக்க தனிமம், அது என்ன கதிரியக்க தனிமம்? எந்த தனிமத்திலிருந்து ஆல்ஃபா பீட்டா காமா கதிர்கள் வெளியேற்றப்பட முடியுமோ அல்லது எந்த தனிமம் தங்கிட்டிருந்து ஆல்ஃபா பீட்டா காமா துகள்கள் வெளியேற்றுதோ அந்த தனிமத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கதிரியக்க தனிமம்னு சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதிரியக்க தனிமம் ஒரு ஆல்ஃபா துகளை உமிழும்போது, ஒரு ஆல்ஃபா துகள் வெளியேறுச்சு அப்படின்னா அதனுடைய நிறை எண் நான்கு குறையும் அப்படிங்கிறாங்க, அணு எண் இரண்டு குறையும் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஐடியா நமக்கு தெரியும். ஆல்ஃபா அப்படின்னா ஹீலியம் உட்கரு, ஹீலியத்தினுடைய அணு எண் ரெண்டு, நிறை எண் நாலு. அப்போது ஒரு தனிமத்திலிருந்து ஒரு ஆல்ஃபா துகள் வெளியேறுது அப்படின்னா அந்த அணு எண் கண்டிப்பாக ரெண்டு குறைஞ்சு போயிடும், நிறை எண் நாலு குறைஞ்சு போயிடும். அதைத்தான் வந்து இந்த முதல் விதி சொல்லுது.
ஸோ கதிரியக்க தனிமம் ஒன்று ஆல்ஃபா துகளை உமிழும்போது என்னன்னு சொல்கிறாங்க, நிறையெண் நாலு குறையும், அணு எண் ரெண்டு குறையும். அப்போது தாய் உட்கரு என்ன ஆயிரும், இப்போ புதுசாக ஒரு சேய் உட்கருவாக உருவாகும். இப்போ இது வந்து தாய் உட்கரு அப்படின்னா அது ஆல்ஃபா துகளை வெளியேற்றதுக்கப்புறம் புதுசாக அதனுடைய அணு எண் நிறையெண்ணில் மாறுபாடு ஏற்பட்டிருக்குமா? இப்போ புதுசாக உருவாகிறது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சேய் உட்கரு அப்படின்னு சொல்கிறோம். சரி, இதே மாதிரி ஒரு தாய் உட்கருவில் இருந்து ஏதோ ஒரு உட்கரு, அது வந்து கண்டிப்பாக எப்படிப்பட்ட உட்கருவாக இருக்கணும்னா கதிரியக்க தனிமத்தினுடைய உட்கருவாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கதிரியக்க தனிமம் ஒன்று பீட்டா துகளை வெளியேற்றினால் என்ன நடக்கும் அப்படின்னா அதனுடைய நிறையெண் மாறாது, ஆனால் அணியன் மட்டும் என்னாகும் அப்படின்னா ஒன்று அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கான விளக்கத்தை நம்ம பின்னாடி இப்போ ஆல்ஃபா பீட்டா காமா சிதைவு பற்றி படிக்கும்போது உங்களுக்கு புரியும். சரிங்களா? அப்போ இதுதான் ரெண்டு விதி. கதிரியக்க தனிமம் ஆல்ஃபா துகளை உமிழ்ச்சுன்னா அணியன் ரெண்டு குறையும், நிறையன் நாலு குறையும். அதே நேரம் பீட்டா துகளை வந்து ஒரு கதிரியக்க தனிமம் உமிழ்ச்சு அப்படின்னா, உமிழ்றதுன்னா என்ன, தங்கிட்டிருந்து வெளி வெளியேற்றுச்சு அப்படின்னா நிறையன் மாறாது, ஆனால் அணியன் மட்டும் என்ன ஆகும்னா இருக்கிறத விட ஒன்று அதிகமாயிரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இப்போ ஆல்ஃபா பீட்டா காமா சிதைவு, ஆல்ஃபா சிதைவு, பீட்டா சிதைவு, காமா சிதைவு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக ஜென்ரலாக வந்து நான் எக்ஸ் ஒய் அந்த மாதிரி சிம்பிள் வச்சு நான் சொல்கிறேன். இப்போது எப்போ ஒரு தனிமம், அது ஒரு கதிரியக்க தனிமம், அதனுடைய அணியன் வந்து என்னென்னு வச்சுக்கலாம், அணியன் வந்து இசட்னு வச்சுக்கோங்க, நிறையன் வந்து ஏன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஜென்ரலாக எந்த ஒரு தனிமத்தையும் எக்ஸ் ஏ இசட் அப்படின்னு நம்ம எழுதலாம். இப்போ இந்த தனிமம் இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், தாய் உட்கரு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கதிரியக்க தனிமத்தினுடைய உட்கரு. இது கதிரியக்க தனிமமாக இருக்கிறனால இது ஆல்ஃபாவோ பீட்டாவோ காமோ வெளிப்படுத்தும். ஸோ இந்த உட்கரு ஒரு ஆல்ஃபா சிதைவை ஏற்படுத்துது. ஆல்ஃபா சிதைவுனா என்ன, இந்த தனிமத்திலிருந்து இந்த எக்ஸ் ஏ இசட் அப்படிங்கிற தனிமத்திலிருந்து ஒரு ஹீலியம் உட்கரு வெளியேற்றப்படுது. ஹீலியம்னா ஹெச்இ டூ ஃபோர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா புதுசாக இன்னொரு தனிமம் உருவாயிரும். ஏன்னா அதனுடைய அணியன் நிறையன் மாறப்போகுது. அணியன் நிறையன் மாறிடுச்சுன்னா இந்த உட்கரு அதே உட்கருவாக இருக்காது. எப்படி மாறும்னு சொல்கிறோம், அதனுடைய நிறையன் நாலு குறையும்னு சொல்கிறாங்க. அதனால ஏ மைனஸ் ஃபோர், ஏன்னா ஹீலியத்தினுடைய நிறையன் நாலு. அதே மாதிரி அதனுடைய அணு எண் ஒன்று குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சாரி ரெண்டு குறையும், இசட் மைனஸ் டூ. அப்போது இந்த நம்பர் என்ன நமக்கு தெரியாது, இது பொதுவாக எழுதுகிறோம். ஸோ இது ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு இருந்தால் அதில் நாலு கழிச்சிங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு ஆயிரும். அதே மாதிரி இது ஒரு தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருந்தால் இசட் மைனஸ் டூ என்ன ஆயிரும், தொண்ணூறுன்னு ஆயிரும். இந்த மாதிரி இப்போ புதுசாக உருவான இந்த உட்கருவை, அதாவது ஆல்ஃபா துகளை வெளியேற்றினதுக்கு அப்புறம் உருவாகிற இந்த புது உட்கருவை நம்ம என்னன்னு சொல்கிறோம், சேய் உட்கருன்னு சொல்கிறோம். ப்ளஸ் என்ன வெளியேறிடுச்சு, ஒரு ஆல்ஃபா துகள், அதாவது ஹீலியம் உட்கரு வெளியேறிச்சு. ஸோ இதைத்தான் வந்து ஆல்ஃபா சிதைவுன்னு சொல்கிறோம். ஒரு கதிரியக்க தனிமத்திலிருந்து ஆல்ஃபா துகள் வெளியேற்றப்பட்டால் அதுக்கு பேர் ஆல்ஃபா சிதைவு. அடுத்தது பீட்டா சிதைவு அப்படின்னா என்ன? அதே தான், ஒரு கதிரியக்க தனிமத்திலிருந்து மறுபடியும் ஒரு கதிரியக்க தனிமம் எக்ஸ் ஏ இசட்னு எடுத்துக்கலாம். அதனுடைய அதிலிருந்து என்ன ஆகுது, ஒரு பீட்டா துகள் வெளியேறுது, பீட்டா சிதைவுக்கு உட்படுது. பீட்டானா நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம், எலக்ட்ரான் சொல்லியிருக்கோம். ஸோ ஒரு எலக்ட்ரான் வெளியேற்றப்பட்டால் என்ன ஆகுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நிறையெண் மாறாது, ஏ வந்து அப்படியே இருக்கும், அணியன் வந்து ஒன்று அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே தான் நமக்கு குழப்பம் வரும், இது எப்படி சாத்தியம்? ஐடியா இதுதான். பீட்டா சிதைவு நடைபெறும் போது ஏ அப்படி ஏவாவே இருக்கும், அதாவது நிறையெண் மாறாது, அணியன் மட்டும் ஒன்று அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இது எதனால்? ப்ளஸ் கூட நம்ம என்னன்னு சேர்த்திக்கலாம், ஜீரோ மைனஸ் ஒன். இப்போ நீங்கள் ரெண்டு பக்கம் கூட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நம்ம எப்பவுமே இடது பக்கம், இந்த ஏரோ மார்க்குக்கு இடது பக்கம் இருக்கிற ஏ இசட்னுடைய மதிப்பும் மொத்த மதிப்பும் வலது பக்கம் இருக்கிற ஏ இசட்னுடைய மொத்த கூடுதல் மதிப்பும் எப்படி இருக்கும்னா சமமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இசட் மைனஸ் டூ, இங்கே ஒரு ரெண்டு, அப்போ இசட் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு என்ன ஆகும், ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு இசட்னு ஆயிரும். அதுதான் வலது பக்கம் இருக்குது. அதே மாதிரி ஏ மைனஸ் ஃபோர், இங்கே ஒரு ஃபோர் இருக்குது, இது கூட்டினோம்னா ஈக்குவல் டு ஏன்னு வரும், அதுதான் அது இருக்குது. அதே மாதிரி தான் கீழேயும் Y A A plus zero A தான். அதே மாதிரி இசட் மைனஸ் ஒன்று எலக்ட்ரானுக்கு ஒரு மைனஸ், சாரி இசட் ப்ளஸ் ஒன்று எலக்ட்ரானில் ஒரு மைனஸ் ஒன்று, அப்போ Z plus one minus one எழுதும்போது ப்ளஸ் மைனஸ் கேன்சல் ஆகி இசட்டுன்னு வரும் இல்லைங்களா? ஸோ இப்படி தான் வந்து பீட்டா சிதைவை நம்ம குறியிடுறோம், சரிங்களா? அப்போது நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆல்ஃபா சிதைவு ஏற்படும் போது அணியன் இரண்டு குறையும், நிறைய நாலு குறையும். பீட்டா சிதைவின் போது நிறையன் மாறாது, அணியன் மட்டும் ஒன்று அதிகரிக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். இது இல்லாமல் இன்னொரு சிதைவு இருக்குது, அது வந்து காமா சிதைவு. காமானா நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம், ஃபோட்டான்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆல்ஃபானா ஹீலியம் உட்கரு, பீட்டானா எலக்ட்ரான், அதே மாதிரி காமா அப்படின்னா ஹீலியம் உட் சாரி ஃபோட்டான்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபோட்டானுக்கு வந்து நிறை கிடையாது, மின்சுமை கிடையாது, அதாவது அது ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு தனிமம் மறுபடியும் அதே எக்ஸ் ஏ இசட் ஏதோ தனிமமாக இருந்த போது அது ஒரு கதிரியக்க தனிமம், அதிலிருந்து காமா துகள் வெளியேற்றப்பட்டால், அது காமா சிதைவுக்கு உட்பட்டால் என்ன நடக்கும்? அதனுடைய அணு எண்ணும் மாறாது, நிறை எண்ணும் மாறாது. அப்போ இங்கே என்னதான் சார் நடக்கும் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, நமக்கு தெரியும், இதுக்கு பின்னாடி படத்தோடு இருக்குது, நான் அதை உங்களுக்கு விளக்குறேன். ஒவ்வொன்றா சொல்லிட்டு கடைசியில் நம்ம காமா சிதைவுக்கு போவோம். இப்போ ஆல்ஃபா சிதைவு நம்ம என்ன சொன்னோமோ அதே தான் இருக்குது. அணுக்கரு வினையின் போது நிலையற்ற தாய் உட்கரு. எதை வந்து நிலையற்ற தாய் உட்கருன்னு சொல்கிறோம்? எந்த உட்கருனால கதிரியக்க தனிமமாக செயல்பட முடியுமோ அந்த உட்கருவை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நிலையற்ற தாய் உட்கரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எது தாய் உட்கரு? இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் தாய் உட்கரு, பெருசாக இருக்கு இல்லையா? இதுதான் இப்போ என்ன ஆகும், இந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டு அப்படிங்கிற இந்த உட்கருவை இப்போ நம்ம தாய் உட்கருன்னு சொல்கிறோம். இதிலிருந்து ஒரு ஹீலியம் உட்கரு வெளியேறிடுச்சு. இந்த ஹீலியம் ஹெச்இ டூ ஃபோர் இதுதான் என்னது, ஆல்ஃபா துகள். அப்போ யுரேனியத்திலிருந்து ஆல்ஃபா வெளியேறிடுச்சுன்னா என்னாகும், அணு எண் ரெண்டு குறையுமா? அப்போ தொண்ணூற்றி ரெண்டு என்ன ஆயிடுச்சு, தொண்ணூறு ஆயிடுச்சு. நிறை எண் நாலு குறையுமா? அப்போ இரநூத்தி முப்பத்தெட்டு என்ன ஆயிடுச்சு, இரநூத்தி முப்பத்தி நாலு ஆயிடுச்சு. இப்போது இந்த நடுவில் இருக்கிற இந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டுங்கிற தாய் உட்கரு நாலு ஹீலியம் சாரி ஹீலியம் உட்கரு வெளியேற்றினதுக்கப்புறம் கிடைச்ச இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சேய் உட்கரு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஆல்ஃபா துகள். சரிங்களா? ஸோ அதுதான் இங்கே படத்தில் வரைஞ்சது. இங்கே எடுத்துக்காட்டாக நம்ம எழுதுறோம். நான் எக்ஸ் ஏ இசட்னு எழுதுனேன் இல்லையா? இங்கே ஏக்கு பதிலாக இரநூத்தி முப்பத்தெட்டு, இசட்டுக்கு பதிலாக தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. ஸோ தனிமம் என்ன தனிமம்னா யுரேனியம். ஸோ இந்த இடத்துல இந்த யுரேனியம் தான் தாய் உட்கரு. இந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டு ஆல்ஃபா சிதைவுக்கு உட்பட்டு அதனுடைய நிறை எண் நாலு குறைஞ்சதுனால இரநூத்தி முப்பத்தி நாலு ஆயிடுச்சு. அணு எண் ரெண்டு குறைஞ்சதுனால தொண்ணூறு ஆயிடுச்சு. அப்போ தோரியம் யுரேனியம் என்ன ஆயிடுச்சு, தோரியம்ங்கிற ஒரு சேய் உட்கருவாக மாறிடுச்சு. அப்போ இந்த ஆல்ஃபா துகள் வெளியேறி இருக்கு இல்லையா, அதைத்தான் பிராக்கெட்டில் ஆல்ஃபா சிதைவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு தாய் உட்கரு ஆல்ஃபா சிதைவடைந்து அதனுடைய நிறை எண்களை நான்கு குறையுது, அணு எண்ணில் ரெண்டு குறைஞ்சு ஒரு புதிய சேய் உட்கரு உருவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த படத்தில் பார்த்துருக்கோம். சரி, அதே மாதிரி பீட்டா சிதைவுனா என்ன சொன்னோம்? நான் எக்ஸ் ஏ இசட்னு போட்டதுக்கு பதிலாக இவங்க பாஸ்பரஸ் பி முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு. அப்போ நிறையெண் முப்பத்தி ரெண்டு, அணு எண் பதினஞ்சு. நான் என்ன சொல்லியிருக்கேன்? பீட்டா சிதைவு ஏற்படும் போது நிறையெண்ணில் எந்த மாறுபாடும் ஏற்படாது, அதனால முப்பத்தி ரெண்டு அப்படியே இருக்குது. அணு எண் மட்டும் என்ன ஆகுது அப்படின்னா ஒன்று அதிகரிக்கும்னு சொன்னோம். ஸோ ஏன் ஒன்று அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம எலக்ட்ரான் எப்படி எழுதுவோம்? இ ஜீரோ மைனஸ் ஒன்றுன்னு எழுதுவோம். அப்போ பதினாறு ப்ளஸ் மைனஸ் ஒன்று, பதினாறையும் மைனஸ் ஒன்றையும் கூட்டினா பதினஞ்சு வரும். முப்பத்தி ரெண்டையும் ஜீரோவையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு வரும். சரிங்களா? ஸோ இங்கே எலக்ட்ரான் வெளியேறுது அப்படிங்கிறது தான் நம்ம ப்ராக்கெட்டில் பீட்டா சிதைவு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பீட்டா சிதைவு அப்போ நிறையெண் மாறல, அணியன் மட்டும் என்ன ஆகுது? ஒன்று அதிகரிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி புதிய தனிமம் உருவானதை நிறையெண்ணை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. எதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும்? அணியனில் ஏற்படக்கூடிய மாறுபாட்டை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ காமா சிதைவுக்கு வந்துடுவோம். ஏன் காமா சிதைவை தனியாக சொன்னோம் அப்படின்னா, காமா சிதைவின் போது என்னாகும் அப்படின்னா அணு எண்ணும் மாறாது, நிறை எண்ணும் மாறாது. அணு எண் மற்றும் நிறை எண்ணில் மாற்றம் ஏதுமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம போர் அணுக்கொள்கை ஒன்பதாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ இது ஒரு உட்கரு இருக்குது அப்படின்னா இதை சுற்றி எலக்ட்ரான்கள் வேறு வேறு வட்டப்பாதையில் வருமா? இது முதல் வட்டப்பாதைன்னு வச்சுக்கோங்க. இது n equal to ஒன்று, இது n equal to ரெண்டு, இது n equal to மூணு. அப்போ இந்த வட்டப்பாதையில் முதலாவது வட்டப்பாதையில் இருக்கிற எலக்ட்ரானை விட ரெண்டாவது வட்டப்பாதையில் இருக்கிற எலக்ட்ரானுக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வட்டப்பாதையை விட மூணாவது வட்டப்பாதையில் எலக்ட்ரானுக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும். அப்போது இந்த பீட்டா சிதைவு சாரி காமா சிதைவு நடந்தால் என்ன ஆகும்னா, இங்கே இருக்கிற ஒரு எலக்ட்ரான் தன்னுடைய ஆற்றலை காமாவாக வெளியிட்டுட்டு இந்த ஆற்றல் மட்டத்திலேருந்து என்ன ஆகும் அப்படின்னா கம்மியான ஆற்றல் இருக்கிற இரண்டாவது ஆற்றல் மட்டத்துக்கு வந்துடும். ஸோ இதுதான் நடக்குமே தவிர என்னாகாது அப்படின்னா எலக்ட்ரான் வந்து அந்த தனிமத்தை விட்டு வெளியவோ அல்லது புதுசாக எலக்ட்ரான் உள்ளே வர்றதோ நடக்காது. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு உயர் ஆற்றல் மட்டத்தில் இருக்கிற ஒரு எலக்ட்ரான், இப்போ மூணுங்கிற மாதிரியான உயர் ஆற்றல் மட்டத்தில் இருக்கிற எலக்ட்ரான் தன்னுடைய ஆற்றலை என்னாகும், ஃபோட்டானாக வெளிப்படுத்திடும். அந்த ஃபோட்டானை தான் நம்ம காமான்னு சொல்கிறோம். அப்போது என்னாகும் அப்படின்னா எலக்ட்ரான் வந்து தன்னுடைய உயர் அதிகமான ஆற்றல் மட்டத்திலேருந்து குறைவான ஆற்றல் மட்டத்துக்கு மட்டும் வரும். மற்றபடி இங்கே எலக்ட்ரானுடைய எண்ணிக்கையிலையோ புரோட்டானுடைய எண்ணிக்கையிலையோ நியூட்ரானுடைய எண்ணிக்கையிலையோ எந்த மாற்றமும் ஏற்படாது. அப்போ இந்த மாதிரி ஆற்றல் மட்டத்தில் மட்டும் மாற்றம் ஏற்படுறது தான் வந்து நம்ம காமா சிதைவு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மூணு ஆல்ஃபா சிதைவுனா என்ன? அணு, அதாவது ஹீலியம் உட்கரு, அணு எண் ரெண்டு குறையும், நிறைய நாலு குறையும். பீட்டா சிதைவின் போது அணு எண் ஒன்று அதிகரிக்கும், நிறையெண் மாறாது. காமா சிதைவின் போது அணு எண்ணும் மாறாது, நிறையெண்ணும் மாறாது, ஆற்றல் மட்டுமே மாறுபடும்.